ஞானானந்தமயம் தேவம் நிர்மலா ஸ்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகேசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் குரு அதிசாரம் மற்றும் வக்ரகதி பலன்கள் அதாவது முதல்ல பார்த்தலையனால் குரு என்பவர் யார் அப்படின்றத பார்க்கலாம் இருக்கக்கூடிய கிரகங்களிலேயே அதி சுபர்னு சொல்லக்கூடியவர் குரு குரு மட்டுமே நூறு சதவீதமான சுபர் இருக்கக்கூடிய கோள்களிலேயே அவர் எந்த இடத்தில் இருந்தாலும் சரி அவர் பார்க்கும் இடமாக இருந்தாலும் சரி அது வந்து மிகைப்படுத்தப்படும் அதிகமாக நல்ல ஒரு நோ சுபத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கக்கூடும் தான் குரு அப்படின்னு சொல்ல உடனேவே எல்லாவற்றிற்கும் ஏற்றமான கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது குருவை பற்றி சொல்லுவோமே ஆனால் குரு அப்படின்னு பொழுது குருவிற்கு தன்னுடைய வீடுன்னு சொல்லக்கூடியது தனுசு மற்றும் மீனம் அதாவது காலபுருஷ தத்துவத்தின் ஒம்பது பன்னெண்டு ரெண்டு ராசிகளையும் வந்து குருவினுடைய வீடாக சொல்கிறோம் தனுசு ஒன்பதாம் வீடு அப்படின்றது வந்து பாக்கியம் தந்தை இதை குறிக்கக்கூடியது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் பண வரவுகள் இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது அதை தவிர வந்து வெளிநாடு பிரயாணம் வெளிநாட்டில் வந்து உங்களுடைய இது அதாவது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் அந்நிய செலாவணி முதலீடுகள் அதை தவிர வந்து உங்களுடைய சுகமான தூக்கங்கள் பன்னிரெண்டாம் இடம்ன்றது வந்து அயன அயனசயன போகஸ்தானம்னு சொல்லக்கூடியது அந்த மீன ராசியில் வந்து அவர் குருவினுடைய ஆட்சி வீடாக இருக்குது அதனால் சுபர் சுபர் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதாவது மீன ராசியில் சுபர் இருந்தால் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பன்னெண்டாம் வீடாகவும் இருந்தால் லக்னத்திற்கு நல்ல ஒரு சுபங்கள் நடக்கக்கூடிய நல்ல ஒரு அதாவது உங்களுடைய சயனஸ்தானம் உங்களுடைய அயனஸ்தானம் சுப செலவுகள் இது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும் அதில் அதை விட வெளிநாடு வாசங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக கிடைக்கும் சரி குருவை பற்றி வேறு என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தேன்னா குரு பற்றி பார்த்திடலாம் குரு தான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் மிகவும் அதிகமான சுபத்துவம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறது ஜோதிட சாஸ்திரம் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடத்திற்கு உண்டான கா அதாவது பாவகத்துக்கு உண்டானதையும் காரகத்துக்கு உண்டானதையும் அதிபடுத்தி செய்வார் அப்படின்னு சொல்லக்கூடியது அதிபடுத்தி செய்வார்னா நல்லபடியாக செய்வார் அதாவது மறைந்த இடங்களை அவர் பார்த்தாலும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடு அதன் மூலியமாக வரக்கூடிய லாபங்களையும் அதன் மூலியமாக வரக்கூடிய நன்மைகளையும் மட்டுமே அவர் செய்வார் குருவை பொறுத்தவர்களும் நன்மைகளை மட்டுமே செய்வார் சரி குருவுக்கு பார்த்த எல்லா கிரகங்களுக்கும் சம சப்தம பார்வைகள் இருக்குது ஆனால் குருவுக்கு பார்த்தாலேனா அதை விட அதிகமாக ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் இருக்குது அதாவது ஸ்பெஷல்னு சொல்லக்கூடியது அதிகமாக பார்க்கக்கூடிய குருவினுடைய பார்வை ஐந்து ஏழு ஒம்பது அப்படின்னு மூணு இடத்துல வந்து உழருது இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் ஐந்தாம் இடம் அப்படின்னு சொன்னோமே ஆனால் எந்த ஒரு அதாவது ராசிக்கோ லக் எந்த ஒரு லக்னத்திற்கும் பார்த்தலையானால் அந்த அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடியது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை குரு பார்த்தால் அந்த குடும்பத்திற்கு மிகப்பெரிய ஏற்றம் குழந்தை பிராப்தி நிலபட நல்லபடியாக இருக்கும் சந்ததிகள் வளரக்கூடிய வாய்ப்பு உண்டு புகழ் அந்தஸ்து கௌரவம் வரும் அதிகமான படிப்புகள் படிக்கக்கூடிய வாய்ப்பு மேல் படிப்புகள்லாம் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் சப்தமத்தை குரு பார்க்குறார் அப்படின்னும்பொழுது ஏழாம் இடத்தை குரு பார்க்கும்பொழுது உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தடையானால் திருமணங்கள் நிச்சயிக்கப்படும் நல்ல திருமணங்கள் பெற்றோர்களின் சம்மதத்தின் மூலியமாக நிச்சயமாக நிச்சயிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் அது தவிர உங்களுடைய பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் அதை தவிர வியாபாரங்கள் நல்லபடியாக பெறும் ஏன்னா குருவை பொறுத்தவரையும் காரகத்துவம்னு சொல்லக்கூடியது குரு வந்து புத்திர காரகன்னு சொல்கிறாங்க அது தவிர வந்து தன காரகன்னு சொல்கிறாங்க அதனால் தொழில் முன்னேற்றம் வேணும் அப்படின்னா தொழில் ஸ்தானத்தையும் குரு பார்க்கணும் அதாவது பத்தாம் இடத்துல குரு பார்வை இருந்ததுன்னா பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அது தவிர ஏழாம் இடத்துல குரு இருந்த ஏழாம் இடத்தை பார்த்தாலோ அது ஏழாம் இடத்தில் இருந்தாலோ கண்டிப்பாக உங்களுக்கு அதாவது கூட்டு தொழிலில் ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் சரி இந்த குருவுக்கு வந்து ஒன்பதாம் பார்வை என்ன செய்யும் குருவுக்கு ஒன்பதாம் பார்வையின் மூலியமாக பார்த்தான்னா வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் வெளிநாட்டிலிருந்து அதீதமாக பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகம் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகமாக உண்டு குரு பதினொன்றாம் வீட்டையே பார்க்கக்கூடிய நிலைமை வந்ததே ஆனால் அதாவது அவர் பதினொன்றாம் வீட்டை பார்க்குறார் அப்படின்னா அதீதமான லாபத்தை திடீரென்று கொடுக்கக்கூடிய ஏன்னா லாபஸ்தானத்தை தன காரகனே பார்க்குறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகாமல் பொதுவாகவே குரு அப்படின்னு எடுத்தோமே ஆனால் அவர் வந்து அதீத சுவர் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் அவர் வந்து நல்ல அதாவது ராசியிலே லக்னத்திலேயோ ராசியிலையோ இருந்தாரேயானால் நேர்மையான வழிகள் மூலியமாக சம்பாத்தியத்தை பெறுப்பார் அது தவிர வந்து அந்த ஜாதகருக்கு ஆனால் உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் தீர்க்கமான சிந்தனைகள் அமையும் ஏற்றமான விஷயங்களை மட்டும் செய்வார் அவர் ச அவர் போனாலே வந்து அவருக்கு பெரிய மரியாதையும் இது இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் சரி இந்த குரு ஒவ்வொரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறார் இப்போ அதிகசாரம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக சாரம் என்றால் அதாவது வேகமாக செல்லக்கூடியது என்று அர்த்தம் இது வந்து புவியீர்ப்பு விசையை விட்டு சற்று தள்ளி போகக்கூடிய அளவில் இருக்கும் பொழுது அது வந்து வேகமாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது சூரிய மண்டலத்தில் சுற்றி கொண்டிருக்கும் எல்லா கிரகங்களும் ஒரு சூரியனுக்கு ஒரு நாலாவது அதாவது அந்த எந்த கிரகமோ அந்த கிரகத்துக்கு நாலு அஞ்சு அந்த மாதிரியான இடத்தில் சூரியன் போகும்பொழுது அது வந்து அதிசாரமாகவும் உடனடியாக வக்கரகதி அடைந்தும் திருப்பியும் வந்து ரெகுலரைஸ் பண்ணி வரக்கூடிய வாய்ப்பு உண்டு இப்போ பார்த்தேன்னா குருவுக்கு நாலாம் இடத்துல புரட்டாசி மாதத்தில் இந்த அதிசாரம் ஆரம்பிக்கிறது அதிவேகமாக செல்லக்கூடிய நேரமாக இருக்கும் அதற்கு பிறகு ஒரு ஒரே மாதத்தில் அதாவது பார்த்தேன்னா பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ பார்த்தலையானால் குரு அதிசாரமான குரு புரட்டாசி நாலா அதாவது புனர்பூசம் நாலாம் பாதத்தில் இருந்த குரு வக்கரகதி அடைய ஆரம்பிப்பார் ஏன்னா அஞ்சாம் இடத்துல சூரியன் வரும்போது குருவுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் வர ஆரம்பிக்கும் அதற்கு பிறகு பார்த்த இல்லையானது நாலாம் இடத்துலேருந்து அதாவது நாலாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு வந்து சூரியன் ஒன்று ஒன்றா ஆன உடனே வக்கரகதியிலிருந்து கிட்டத்தட்ட பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு அவர் வக்கர நிவர்த்தியம் அடைகிறார் அதற்கு வந்து ம ரெகுலராக போகிறா மாதிரி அவர் வந்து தன்னுடைய சாரத்தை மாற்றிக்கொண்டு அதற்கு பிறகு அவர் வந்து குருவினுடைய மா அதாவது அடுத்த ராசிக்கு வருட கிரகமான குரு ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு பெயர்வார் அது வந்து மே மாதத்தில் வருது இப்போது வ அதிசாரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் அதாவது எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் அதிச்சாரம் வர பதினெட்டு பதினொன்னுலேருந்து பார்த்தேழையானால் புனர்பூசம் நாலாம் பாதத்தில் வக்ரகதியாகி அதற்கப்புறம் அதற்கப்பறம் மிதுன ராசிக்கு போகிறார் மிதுன ராசிக்கு புனர்பூசம் மூணாம் பாதத்துக்கு இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிக்கு போகிறார் அதற்கு பிறகு புனர்பூசம் ரெண்டு புனர்பூசம் ஒன்று இது எல்லாமே மிதுன ராசியில் தான் இருக்குது அதற்கு பிறகு வக்கர நிவர்த்தியாரர் எப்போன்னா பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா குரு அதிவேகமாக செல்கிறதுனால நிறைய மாறுதல்களை எல்லா ராசிக்கும் ஏற்படுத்துவார் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு சென்று வருவதனால் பல மாற்றங்கள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் தொழிலில் பண விருத்தியில் அதை தவிர அதாவது குழந்தை பிராப்தியில் தந்தையின் வருமானத்தில் தந்தையினுடைய உடல் நலத்தில் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய பாகியங்களில் இது எல்லாத்திலையுமே மாறுதல்களை ஏற்படுத்துவார் சரி இந்த குருவினுடைய மாற்றங்கள் ஒரு ஒரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கும்னு பார்க்கலாம் அதற்கு முன்னாடி பார்த்தலையானால் இந்த குருவுக்கு என்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது குருவை பொறுத்தவர்களும் பார்த்தேன்னா தட்சிணாமூர்த்தி அப்படின்னு சிவன் கோவிலில் இருப்பார் தெ தென்முக கடவுளாக இருப்பார் தட்சிணாமூர்த்தியை போய் வேண்டிட்டு வாங்கோம் ஆஞ்சநேயரையும் விநாயகரையும் வழிபடுவது ரொம்பவும் நல்லது அதை தவிர பார்த்தோம்னா தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஒரு மஞ்சள் துண்டு எலுமிச்சம்பழம் இல்லைன்னா அவருக்கு வந்து மஞ்சள் வச்சு அர்ச்சனை பண்ணிவிட்டு வர்றது மூக்கு கடலை போட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு வர்றது நெய் விட்டு ஏற்றிட்டு வர்றது இதையெல்லாம் பண்ணிட்டு வரும்போது எளிய பரிகாரமாக இருக்கும் சரி இந்த தக்ஷா இந்த குருவிற்கு உண்டான எளி மற்றொரு எளிய முறை அப்படின்னு சொல்லப்போனால் குரு காயத்ரி மதம் ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே கிரணி ஹஸ்தாய தீமகி தன்னோகுரு பிரச்சோதயாத் அப்படின்ற இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு மூணு தடவையாவது சொல்கிறதன் மூலியமாக உங்களுக்கு வந்த வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் நிச்சயமாக தீரும் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இந்த குரு அதிச்சார மற்றும் வக்கர பயிற்சி என்னென்ன மாறுதல்களை தருன்றதை பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமையாயின் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் அனுப்புங்கோ என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அதை அனுப்பிச்சிட்டு அதனுடைய யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுடைய பிடிஎஃப் போடுறேன் அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயிண்ட்மெண்ட் கொடுத்து உங்களுடன் உரையாடுறேன் சரியா இப்போது மேஷம் முதல் மீனம் வரை குரு அதிசார வக்கர பயிற்சி பலன்களை பார்க்கலாம் மிதுனராசி மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்பூசம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி யா என்ன ஐயா இது ராசிக்காரர்களுக்கு எல்லாருக்குமே பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையாக போயிட்டே இருக்கையா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வக்கர அதிசார வக்கர நேரம் வந்து ஒரு பெரிய காலகட்டமாக ஒரு பெரிய மாறுதல்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் பொதுவாகவே பார்த்த இல்லையானால் ஜென்மகுரு வனத்திலே அப்படின்னு புலிப்பானி ஜோதிடனுடைய இது இருக்குது அது இருந்தாலும் குரு இருக்கும் இடத்தையும் சுபப்படுத்துவார் பார்க்கும் இடத்தையும் சுபப்படுத்துவார் இது வந்து பொதுவான விதி சு அதாவது அதீத சுபர்னு சொல்லக்கூடியவர் இந்த மிதுன ராசியை பொறுத்தவரையும் எந்த ஒரு டெசிஷனையும் எடுக்க முடியாத அளவுக்கு தள்ளப்பட்டு எந்த ஒரு முடிவுகளையும் சொல்ல முடியாத வேறு வழியே இல்லாமல் வரக்கூடிய முடிவுகளை அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய கட்டாயத்தில் இருக்கீங்க இப்போ இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்களேன்னால் குரு அதிசாரமாய் ரெண்டாம் இடத்துக்கு போகிறார் தன காரகன் தனஸ்தானத்துல போய் இருக்கிற பெரிய விசேஷத்தை கொடுக்க போறது அதாவது தனக்காரகன் சொல்லக்கூடியவரே குரு அவரே வந்து தனஸ்தானத்துல போய் இருக்கிறது அதுவும் உச்சம் பெற்று இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போறது என்ன சார் இந்த மாதிரி தான் சொல்லிட்டே இருந்தீங்க இவர் அதீச்சாரம் பெறதுனால ரெண்டாம் இடத்துல போய் இருக்கிறதுனாலையும் பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் ஏழாம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு ஏழு பத்தின் அதிபதி தொழிலில் பெரிய மேன்மை மாற்றங்கள் ஏற்றங்கள் அதீத பண வரவு புதிய தொழில் மாறுதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பண வரவிற்கு பஞ்சமில்லாத காலகட்டமாக இருக்கும் குடும்பத்தில் நல்ல சந்தோஷம் இருக்கும் உங்களுடைய பேச்சில் நல்ல வலிமை இருக்கும் நாவன்மை மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும் எடுத்த காரியங்கள் சத்தியங்களாக பேசக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ரெண்டாம் இடத்துலயே குரு இருக்கிறதுனால அவர் குரு உங்களுடைய ராசியின் அதாவது ஆறாம் இடத்தையும் பார்க்கிறார் எட்டாம் இடத்தையும் பார்க்கிறார் பத்தாம் இடத்தையும் பார்க்கிறார் அதாவது எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதி இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலாம் உண்டான காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் கண்டிப்பாக குருவினுடைய மாற்றம் பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது மறைந்த இடத்துலேருந்து திடீர் செல்வங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாகியம் இருக்கும் அது தவிர பார்த்த இல்லையானால் புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு தொழிலில் மேம்ப அதாவது மேம்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இவ்வளவு நாளாக வந்து பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இப்போ பார்த்த இல்லையானால் படிப்படியாக ஒரு பெரிய ஏற்றமும் பணவரவுக்கு பஞ்சமில்லாத அதற்கு பிறகு என்னையாகும் திருப்பியும் இருக்க போறார் மார்ச் பதினேழாம் தேதி வரலாம் மிதுன ராசியிலே வக்கரகதியில் இருக்கிறதுனால அதாவது உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் தீர்க்கமான முடிவுகளை எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எடுத்த காரியங்கள் நிறைவேறும் அவங்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாகியம் உண்டு அதற்கு பிறகு திருமண திருமணவாகியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உலகநாளாக திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருந்தீர்களேயானால் கண்டிப்பாக திருமண பாக்கியம் ஏற்படும் தந்தையின் வழியில் பெரிய ஏற்றம் இருக்கும் வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய பாகியமும் வெளிநாட்டில் சென்று வேலை செய்யக்கூடிய வாக்யம் உத்தியோகத்தின் மூலியமாக வெளிநாடு போய் வரக்கூடிய பாகியமும் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுக்கு பெரிய ஏற்றங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் எவ்வளோ நாளாக பிரச்சனைகள் ஒரு பிரச்சனைக்கு மேலே அடுத்த பிரச்சனை வந்துகிட்டே இருந்தது இப்போ பார்த்த நல்ல ஒரு மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் தெரியும் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நோட் பண்ணி வச்சுக்கோங்க குறித்து வச்சுக்கோங்க உங்களுடைய வாழ்வில் பெரிய மாற்றங்கள் ஏற்றங்கள் வரும் சரி மொத்தத்தில் பார்க்கும்பொழுது பார்த்தேன்னா இந்த அதிசார வக்கர பயிற்சி பார்த்தலையானால் குரு பகவானுக்கு உங்களுடைய ராசிக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதாவது பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய பாக்கியம் உண்டு புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புக்கள் உண்டு போட்டிகள் எல்லாவற்றிலிருந்தும் பிரச்சனைகள் எல்லாவற்றிலிருந்தும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர உடல் நலத்தில் சற்று மேம்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதுவும் வந்து இந்த கொலஸ்ட்ரால் சுகர் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிற வாழ்க்கெல்லாம் வந்து தொடை பிரச்சனை அது தவிர பாத பிரச்சனை இந்த மாதிரியான விஷயங்கள் ட்ரங்கல் ஒபேசிட்டி வயறு பிரச்சனைகள் இந்த குடல் பிரச்சனைகள் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிற வாழ்க்கைக்கு நிச்சயம் பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கவிஞர்கள் கட்டுரை எழுதுபவர்கள் கலைத்துறையில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சம்பந்தமான விஷயங்கள் அதை வந்து என்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் அக்கௌண்ட்ஸு காமர்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள் ஜோதிடம் சொல்பவர்கள் அவர்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசியிலே வந்து வக்கரகதியில் குரு பகவான் பொழுது தீர்க்கமான முடிவுகள் எடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுக்கு திருமண பாக்கியம் அமையும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு வெளியூர் போய் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு புதிய ஒரு அழைப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த மாதத்தில் வந்து இந்த காலகட்டத்தில் அதாவது குருவினுடைய அதித அதிசார வக்கர பயிற்சியின் காரணக்கட்டத்தில் நீங்கள் வந்து ராமநாதேஸ்வரர் கோவில்னு போரூர் இந்த சென்னை அடுத்து போரூர்கிட்ட இருக்குது அந்த கோவிலுக்கு போய்ட்டு வாங்க அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா இந்த ஆலங்குடின்னு சொல்லக்கூடிய கும்பகோணம் மாவட்டம் ஆலங்குடிக்கு அடுத்து சொல்லக்கூடிய இடம் இது அதனால் குரு பகவானுக்கு உண்டான ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடியது ராமநாதேஸ்வரர் கோவில் அப்படின்னு திருப்ப அதாவது போரூர் பக்கத்தில் திருப்போரூரில் போரூர் பக்கத்தில் அதாவது போரூர் குன்றத்தூர் அதுக்கெல்லாம் முன்னாடி வந்து போரூர் பக்கத்துலேயே இருக்கக்கூடிய கோவில் அது நீங்கள் வந்து இந்த கோவிலுக்கு ஒரு தடமாவது போயிட்டு வாங்கோ அங்கே வந்து நெய் வந்து தானம் கொடுங்கோ நெய் அபிஷேகத்துக்கு தானம் கொடுங்கோ தேங்காய் ஒரு பத்து இருபது தேங்காய் வாங்கி கொடுங்கோ அதை தவிர பார்த்தேன்னா மஞ்சள் வஸ்திரம் தானமாக கொடுங்க உங்களால் முடிஞ்சதுன்னா முடிஞ்ச வரல மஞ்சள் வஸ்திரம் கொடுங்கோ சுண்டல் வந்து இப்போ வியாழக்கிழமைகளில் பெருமாளுக்கு கொடுத்துட்டு அதாவது அந்த ஈஸ்வரர் கொடுத்துட்டு இப்போ எல்லாேருக்கும் தானம் பண்ண சொல்லுவோம் உங்களுக்கு வந்த பிரச்சனையும் இவ்வளவு நாள் இருந்த பிரச்சனைகளும் நிச்சயமாக எல்லா விதமான பிரச்சனைகளையும் தாண்டி வெற்றி கொடி நாட்டக்கூடிய காலகட்டமாக இந்த அதிசார வக்ர குரு பயிற்சி நிச்சயமாக இருக்கும் லோகா சமஸ்தா சுகினோ பவன் நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்